முதல்வர் என் குருநாதர் மு. மாதேஸ்வரன் அவர்களை வணங்கி, இந்த விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு ஒம்போதில் வந்துட்டார், அதிசாரத்தில் வந்துட்டார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க உண்மை அதுதான். ஆனால் இந்த குரு வந்து ஒன்பதாம் இடத்துல உச்சபலம் பெற்று தன்னோட வீட்டை தான் பார்த்துட்டாரு. அதில் பகிரங்கமாக பார்த்துருக்காரு. அதுலையெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. ஆனால் இந்த விருச்சிக ராசிக்கு குரு வந்து அதிசாரம் வர்றதுக்கு முன்னாடி மிதுனத்தில் வந்து உட்கார்ந்துருந்தார் பார்த்தீங்களா? இந்த மிதுனத்தில் உட்காந்துருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்கு நாலாம் இடத்துல, அதாவது சதுரத்தில் நாலாம் இடம்னு சொல்லக்கூடிய சதுரத்தில் ராகு உட்காந்துருந்தார். அந்த ராகு வந்து பார்த்திங்கன்னா குரு பார்த்துக்கிட்டு இருந்தார். மிதுனத்தில் இருந்தப்போ இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நாலாம் இடத்துல இருக்கிற ராகுவை வந்து தன் மறைமுகமான பார்வையால், ஒன்பதாம் பார்வையால் ராகுவை பார்த்துட்டார். அதனால் விருச்சிக ராசிக்காரர்களோட தாயார்களை காப்பாற்றி கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ என்ன ஆனார்னு கேட்டிங்கன்னா, குரு வந்து அதிசாரத்தில் கடகத்தில் விருச்சிக ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல உச்சபலம் பெற்றிருக்காருங்க. அப்போ இதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த சதுரத்தில் நாலாம் இடத்துல இருக்கிற ராகு வந்து குருவோட பார்வை கிடைக்கலிங்க அவருக்கு, குருவும் பார்க்கல. அப்போ ராகு நாலாம் இடத்துல இருந்தாருன்னா தாயாரோட நிலைமையை பழுது பண்ணுவார். கோச்சார ரீதியாக ராகு வந்து விருச்சிக ராசிக்கு நாலாம் இடத்துல உட்கார்ந்து பத்தாம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்கார். அப்போ இவர் வந்து இந்த ராசிக்கு வந்து சுபர் யோகரான குரு இப்போது ராகுக்கு ராகுக்கு வந்து ராகுவை வந்து குரு பார்க்கல. அப்படி பார்க்கலிங்கிற பட்சத்தில் ராகுவினுடைய அஷ்டகோத்திரத்தில் நாலாம் இட சதுரத்தில் ராகு இருந்தாருன்னா தாயாரோட நிலைமையை பழுது பண்ணுவார்னு அர்த்தம். ஜனனகால ரீதியாக ராகு யாரோட வீட்டில் உட்கார்றாரோ அந்த வீட்டுக்கு அதிபதி அவரை திரும்பி பார்த்துருந்தாருன்னா அந்த ராகுனுடைய தோஷம் வந்து கட்டுப்படுங்க. ஆனால் அந்த வீட்டுக்கு அதிபதி அந்த வீட்டை பார்க்கல, அல்லது சு லக்னத்துக்கு சுபர் யோகர்கள் அவர்களும் பார்க்கலினா தாயாரோட நிலைமையை பழுது பண்ணுவார். அதே சமயத்தில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்குது. அப்போ நாலாம் இடத்துலையும் ஒன்பதாம் இடத்துலையும் ராகு இருக்கக்கூடாது. அப்போ இப்போ மிதுன ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு இருந்தாருன்னா மிதுன ராசிக்காரரோட தகப்பனார்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வருமானா கண்டிப்பாக வருங்க.
அப்போது இந்த நாலு ஒம்போதில் இருக்கிற மிதுன ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிற ராகுமும் விருச்சிக ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிற ராகுவும் குருவோட பார்வைப்பட்டு இது வரைக்கும் தோஷம் இல்லாமல் இருந்தாங்க. இப்போ எப்போ அதிசாரத்தில் அவர் குரு பகவான் வந்து வந்து கடகத்தில் உட்கார்ந்தாரோ அப்போ குருவோட பார்வை ராகுக்கு கிடைக்கல. அதனால் இந்த மிதுன ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிற ராகுவும் இந்த விருச்சிக ராசிக்கு சதுரத்துலேன்னு சொல்லக்கூடிய நாலாம் இடத்துல தாயார் ஸ்தானத்தில் இருக்கிற ராகுவும் அவர் வேலையை அவர் கரெக்டாக செய்வாருங்க. சரி, அப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ராகுவுக்கு உகந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை தான். சூரியனுக்கு உகந்த நாள்னு வந்து பார்த்திங்கன்னா அதுவும் ஞாயிற்றுக்கிழமை தான். அப்போது ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உள்ளூரில் இருக்கிற சிவன் ஸ்தலத்தில் போய் நால்வர் பாடி இருக்கிறது, நால்வர் பாடின பழைய சிவன் ஸ்தலத்தில் போய் வடக்கு முகம் பார்த்த துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சாம்பழத்தில் நெய் தீபம் போட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த இந்த விருச்சிக ராசிக்கும் மிதுன ராசிக்கும் நாலு ஒம்போதில் இருக்கிற ராகு தன்னோட பாவகத்தை கொஞ்சம் குறைப்பாருங்க. இந்த வழிபாடை நீங்கள் செஞ்சீங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் ஓரளவுக்கு கட்டுப்படுங்க. முழுசாக கட்டுப்படும்னு சொல்ல முடியாதுங்க. ஜனனகால ஜாதகத்தில் ராகுவை யார் பார்த்துருக்காங்கன்னு பண்ணி அதை பிரகாரம் நீங்கள் செஞ்சீங்கனாலும் அது உங்களுக்கு கட்டுப்படுங்க. வணக்கம்.